ஜூலை 2 ஆனி உத்திர தரிசனம் ப்ளஸ் அஷ்டமி 30 வருடங்களுக்கு ஒரு முறை வரும் நாள். இந்த ஒரு இலை மீது இந்த ஒரு தீபத்தை ஏத்துங்க, தீராத நோய் கடன் தீரும், ஒரே நாளில் கோடி செல்வம் தேடி வரும். அது என்ன இலை, எப்படி ஏத்தணும், அந்த இலையுடன் சேர்ந்து வைக்கக்கூடிய பொருட்கள் என்ன, அந்த பொருட்களை அந்த நாளில் நம்ம வைப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பதிவை பார்க்கலாம். ஆனி மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று நடக்கக்கூடிய தரிசனம் அப்படிங்கிறதுனால தான் இதை ஆனி உத்திர தரிசனம் அப்படின்னும் ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனி மாதம் சஷ்டி திதியும் சேர்ந்து ஆனி உத்திர தரிசனம் வருது அப்படின்னா அந்த நாள் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இப்போ ஜூலை 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி, உத்திர நட்சத்திரமும் மதியமே உங்களுக்கு ஆரம்பிச்சிருந்தது. அதனால இந்த மூணும் சேர்ந்து வந்த ஒரு அற்புதமான நாள் நேத்து. ஜூலை 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்திர தரிசனமும் அஷ்டமி திதியும் சேர்ந்து இருக்கு. இந்த ஆனி உத்திர தரிசனத்தின் போது நடராஜருக்கு அபிஷேகம் நடக்கும். அதை தான் ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆனி திருமஞ்சனம் நடைபெறும் சமயத்துல 33 கோடி தேவர்களும் நடராஜருக்கு நடக்கக்கூடிய சிறப்பு அபிஷேகத்தைக்கான சிவன் சந்நிதியில எழுந்தருளி இருப்பதாக ஐதீகம். இந்த அபிஷேகத்தை நம்ம தரிசனம் செய்யறதுனால பெண்கள் தீர்க்க சுமங்கலிகளாகவும், தம்பதிகளுக்கு சுகமான வாழ்வும், கன்னி பெண்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் நடப்பதாகவும், ஆண்களுக்கு மனசுல நல்ல தைரியமும் உடல் பலமும் வளமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிவபெருமானை நம்ம இந்த நாள்ல சிதம்பரத்துல போய் தரிசனம் செய்ய முடியாதவர்கள் அருகில இருக்கக்கூடிய சிவன் சன்னதியில அங்க இருக்கக்கூடிய நடராஜரை நீங்க தரிசனம் செஞ்சீங்க அப்படின்னாலும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். இந்த ஆனி மாசத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் எப்ப ஆரம்பிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஜூலை 1ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்திர நட்சத்திரம் ஆரம்பிச்சிடுது. மதியம் 12:33க்கு ஆரம்பிச்சு உங்களுக்கு புதன்கிழமை ஜூலை 2ஆம் தேதி மதியம் 2:21 வரையும் தான் உத்திர நட்சத்திரம் இருக்கு. அப்ப இரவு தங்குவது நட்சத்திரம் படி கணக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நேத்து சஷ்டி திதியோட சேர்ந்து வந்துருச்சு. இந்த புதன்கிழமை காலையில உங்களுக்கு ஆரம்பிச்சு மதியம் வரையும் இருக்கு இல்லையா? உங்களுக்கு காலை பொழுதுல எந்த நட்சத்திரம் ஆரம்பிக்குதோ அன்றைய தினம் கோவில்லலாம் கணக்கு வச்சுக்குவாங்க. அப்படி பார்த்தா இந்த 2ஆம் தேதி அஷ்டமி திதியும் உங்களுக்கு ஆனி உத்திர நட்சத்திரமும் இருக்கு. இன்றைய நாள்ல அஷ்டமி திதி எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் 2:59க்கு ஆரம்பிச்சு அடுத்த நாள் வியாழக்கிழமை அஷ்டமி திதி 4:32 வரையும் இருக்கு. திருமஞ்சனம் அப்படின்னாவே மகா அபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆடல் அரசரான நடராஜருக்கு ஆண்டுக்கு 6 முறை மகா அபிஷேகம் செய்யப்படுது. இதில் சிறப்பு வாய்ந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி உத்திரத்தில் நடக்கக்கூடிய திருமஞ்சனமும் மார்கழியில் திருவாதிரையில் நடக்கக்கூடிய திருமஞ்சனமும் தான். இந்த 2 நாட்கள்லையும் பார்த்தீங்கன்னா அதிகாலையிலேயே அபிஷேகம் நடக்கும். இந்த ஆனி மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு அபூர்வமான மாதம்னு சொல்லலாம். சூரியன் மிதுனத்தில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம். மிதுன ராசி நவ கிரகங்கள்ல புதனுக்குரிய வீடுன்னு சொல்லலாம். புதன் கல்விக்குரிய கிரகமாக கருதப்படுது. இந்த ஆனி உத்திர நட்சத்திரம் பாருங்க, புதன்கிழமையில இந்த வருடம் வந்திருக்கு. எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த ஆனி உத்திர நட்சத்திரத்துல முடிந்தவர்கள் விரதம் இருந்து நடராஜ பெருமாளை வழிபாடு செய்யுங்க. அவரோட சந்நிதியில சிவபுராணம் படிங்க. எவ்வளவு கஷ்டம் நமக்கு இருந்தாலும் நடராஜரை இந்த நாள்ல தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்களானது விலகும். கலைத்துறையில பிரகாசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆடல் அரசரான சிதம்பரம் நடராஜ பெருமான நீங்க முடிந்தவர்கள் சென்று தரிசனம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களால கலைத்துறையில பிரகாசிக்க முடியும். சிதம்பரம் போக முடியாதவங்க அருகில இருக்கக்கூடிய நடராஜ பெருமாளை கண்டு தரிசனம் செஞ்சோம் அப்படின்னாவே நம்மளுடைய அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கும், பிறவி பிணியிலிருந்து விடுபடலாம், செல்வம் சேரும், வாழ்க்கையில அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அக்னி சொரூபமாக விளங்கக்கூடிய சிவபெருமானுக்கு பலவிதமான பொருட்களால அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா அவர் மனம் மகிழும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சிவபெருமான் கோவில்களில் இருக்கக்கூடிய மூலவரான சிவரூப திருமேனிக்கு நாள்தோறும் அபிஷேகம் நடக்கும். 16 முதல் 32 அபிஷேகங்கள் செய்வாங்க. ஆனா சிவனுக்கு செய்யப்படக்கூடிய அபிஷேகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 24 நிமிஷங்கள் தான் நடத்தணும் அப்படிங்கிறது ஆகம விதி. அதே சமயம் சிவபெருமானோட ரூபங்கள்ல ஒன்றான நடராஜ மூர்த்திக்கு வருடத்துல 6 முறை மட்டுமே அபிஷேகம் நடத்தப்படும். இந்த அபிஷேகங்களை மகா அபிஷேகம்னு சொல்லுவாங்க. இந்த மகா அபிஷேகங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 மணி நேரம் நடக்கும். சிதம்பரத்துல மார்கழி மற்றும் ஆனி மாதங்கள்ல நடக்கும் அபிஷேகத்தின் போது ராஜசபை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயிரங்கால் மண்டபத்துல நடராஜர் எழுந்தருள அவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடக்கும். இந்த நாள்ல இந்த அபிஷேகத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிவனின் திருவருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். வேண்டிய வரங்கள் சிவபெருமான் நமக்கு அருள்வார் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த வருடம் ஜூலை 2ஆம் தேதி புதன்கிழமையில வந்திருக்கு. அஷ்டமி திதியும் சேர்ந்து வந்திருக்கு. சரி, இப்ப இந்த பரிகாரத்தை எப்படி செய்வது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதற்கு நமக்கு தேவைப்படுவது ஒரு அரச இலை. இந்த இலை நல்ல பசுமையாக இருக்கிற மாதிரி எடுத்துக்குங்க. கிழிஞ்சி இருக்கக்கூடாது. எந்த ஒரு பூச்சி அரிச்ச மாதிரி இது மாதிரிலாம் இருக்காத ஒரு நல்ல இலையாக எடுத்துக்குங்க.
காம்பு பகுதி, நுனி பகுதி எல்லாமே இருக்கணும். இப்போ இதில் ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுக்குங்க. இதில் ஒரு அகல் விளக்கு, அகல் விளக்கு தான் எடுத்திருக்கணும், வேற விளக்கு ஏற்றக்கூடாது. அது புதுசாக இருக்கலாம், பழைய விளக்காக இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் வேணும்னாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம், நெய் இருந்தாலும் ஊற்றிக்கலாம். இதை ஊற்றி இந்த தீபத்தை ஏற்றி வச்சிருங்க. இந்த விளக்கோட இடது பாகம் ஒரு மஞ்சள் கிழங்கு வைக்கணும். விளக்கோட இடது பக்கம்தான் வைக்கணும். அடுத்து வலது பக்கம் 1 ரூபாய் காயின் ஒன்று வச்சுக்குங்க. இது எதற்காக அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நடராஜரோட இடது பாகம் சக்தி தேவியோட பாகமாக கருதப்படுது. எனவே நடராஜரை வழிபடும் போது அவரது இடது பாகத்தையும் இடது காலையும் சேர்த்து வழிபட வேண்டும் அப்படிம்பாங்க. இப்போ இந்த அரச இலை மீது நம்ம அகல் விளக்கை ஏற்றி வைத்திருக்கோம். அதில் இருக்கக்கூடிய அக்னியானது சிவபெருமானின் ரூபமாக கருதப்படுது. இதனுடைய இடது பாகத்தில் இருக்கக்கூடிய மஞ்சக்கிழங்கானது சக்தியாக கருதப்படுகிறது. அடுத்து வலது பக்கம் 1 ரூபாய் காயின் ஒன்று, 5 ரூபாய் காயினோ எது வேணாலும் வச்சுக்கலாம். அது எதற்கு அப்படின்னா, நடராஜரோட வலது பாகம் செல்வத்தை குறிக்கக்கூடியது. அந்த பாகத்தை பார்த்து நம்ம தரிசனம் செஞ்சா குடும்பத்தில் செல்வ வளம் அதிகரிக்கும். அதனால் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை இருந்தாலும் நமக்கு தீரும். அதனால் இந்த தீபத்தோட இடது பக்கம் மஞ்சக்கிழங்கையும் வலது பக்கம் 1 ரூபாய் காயினையும் வச்சு இந்த தீபத்தை ஏற்றுங்க. இந்த தீபத்தை எப்போ ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ராகு காலம் 12 to 1:30, யமகண்டம் 7:30 to 9. அதனால் இந்த நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றாதீங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ள 6 மணிக்குள்ள இந்த தீபத்தை 1 மணி நேரம் ஏற்றி வச்சிருங்க. முடியல அப்படிங்கிறவங்க புதன் ஓரையான 6 to 7க்குள்ள இந்த தீபத்தை ஏற்றி வைங்க. இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு உங்களால் முடிந்த பொருட்களை நெய்வேத்தியமாக வைங்க. அதாவது கற்கண்டு, என்ன உங்களால் வைக்க முடியுதோ, உலர் திராட்சை, பேரிச்சம்பழம், இல்லை உங்களால் ஏதாவது சமைத்து நெய்வேத்தியமாக வைக்க முடியுது அப்படின்னா அதை வைங்க. கோயிலுக்கு போகிறீங்க, சிவன் கோவிலுக்கு அப்படின்னா திருமஞ்சன பொடி, பால், பன்னீர், சந்தனம் இந்த பொருட்களை அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதை எடுத்து உங்களுடைய பர்ஸ்லையோ ஹேண்ட்பேக்லேயோ பீரோவிலையோ வச்சுக்குங்க. இந்த 1 ரூபாய் காயினையும் அதோட சேர்த்து வச்சுக்குங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.